Kaana Karunguyilae கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா, மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சனமூக்கில வேற அளவைக்கும்.
ஆஹா. உங்களுடைய வயது என்ன?
பதினொன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் பாட்டுல பதினெட்டுன்னு சொல்லி நீங்க அதை திருப்பி போட்டு
தக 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 தகவென ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு.
கிட்டப்பா ஊருக்கு போகும்போது அவங்க வயத்துல கருவுல கரு இருந்தது. அவர் ஊருக்கு போய் இந்த மாதிரி ஆயிட்டான்னு சொன்ன உடனே கரு கலைஞ்சு போச்சப்பா. அந்த அதிர்ச்சியில காதல் பண்ண திமிரு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா, கள்ளத்தனமா காதல பண்ணு, ஊரறிய கல்யாணம் பண்ணு.
ஆஹா. ஆஹா.
காதல் பண்ண திமிரு இருக்கா, கைய பிடிக்க.
இப்ப கவுண்டமணி அண்ணனோட ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, பொண்ணு வீட்டுக்காரன்.
ஆமா சரிம்மா, சரி சரி.
நீங்களான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவாங்க அதை இல்லையா? எங்க அப்பா வந்து விஸ்கி குடிக்குது, எங்க அம்மா ஒயின் குடிக்குது.
ஆமா பீர் குடிக்குது. ஆமா, சொந்த மாமா பையனை தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ,
கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கே நான் வரல, கல்யாணத்துல தான் பாக்குறோம்.
கல்யாணத்துல தான் பாக்குறீங்களா ரெண்டு பேருமே? அப்ப கண்டதும் காதல் தானா? கல்யாணம்.
ஆமா
கமல் சார் எப்படி வந்து ஸ்ருதிஹாசன் வந்து உங்ககிட்ட ட்ரெயின் பண்ண அனுப்புனாரு கமல் சார்?
ஆமாப்பா.
சுதா கோங்கரா அவங்கள இயக்குனரா தான் நமக்கு தெரியும்.
பாட்டுன்னா பைத்தியம் அவளுக்கு. அம்மா நீங்க என்னைக்கு எப்ப சொல்றீங்களோ வந்துடுறேன். சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், ஆசி எல்லாம் உங்களுக்கு கல்வி என்னும் செல்வம், காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
vikatan நேயர்கள் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய சிறப்பு விருந்தினர் காந்தர்வ குரலுக்கு சொந்தக்காரர், பிரபல பாடகி கோவை கமலாமா.
முருகா முருகா முருகா,
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படி இருக்கீங்க? கோவை கமலாமா வரும்போதே வந்து முருகரும் வந்துடுறாரு கூடவே.
முருகா முருகா
ஆஹா ஆஹா ஆஹா. அப்ப நீங்க எவ்வளவு பாடல்கள் பாடியிருந்தாலுமே, பக்தி பாடல்கள், திரை திரைப்பட பாடல் பாடியிருந்தாலுமே, இந்த குயில் பாடின அந்த Kaana Karunguyilae தான் வந்துட்டு எங்க பட்டி தொட்டி எங்க பாருங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட அந்த படம் வந்து.
முருகா, சரிம்மா சரிம்மா. முருகா முருகா, சரிம்மா.
இப்போ வரைக்கும் அது எல்லாரோட ஃபேவரட்டா இருக்கு.
ஆமா சரிம்மா
ஸோ எல்லாரும் கேட்கறது நான் கேட்கலாம் நல்லா இருக்குமா? கண்டிப்பா நானும் வீடியோல கேட்கல, எனக்கு இதுல இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. Kaana Karunguyilae கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா, மனசில் இடம் பிடிச்சா உங்க மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சனமூக்கில வேற அளவைக்கும்.
ஆஹா ஆஹா, ஆரம்பமே அமர்க்கலாமா இருக்கு.
முருகா முருகா.
அம்மா, இப்ப தப்பா நினைச்சு நான் கேட்கலாமா?
சரிம்மா.
உங்களுடைய வயது என்ன?
என்னுடைய வயது வந்து பதினொன்று தான் சொல்லுவேன். ஏன்னா நான் பாட்டில் பதினெட்டுன்னு சொல்லி நீங்க அதை திருப்பி போட்டு முருகா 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 முருகா,
எவ்வளவு தெளிவு. பதினொன்னு எப்படி திருப்பினாலும் பதினொன்னு.
அதனாலதான்.
நம்மளுடைய மனசு தான் நம்மளோட வயசு தீர்மானிக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சமீபத்திலோட நாங்க அந்த நிகழ்ச்சியில பார்க்கும்போது கூட தமன் தமன் ப்ரோ வந்துட்டு ப்ரோன்னு கூப்பிடுறது, சித்ராமா பேபின்னு கூப்பிடுறது.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
என்ன ப்ரோ? ப்ரோவா?
ப்ரோ.
இந்த எனர்ஜி எப்படி மெயின்டைன் பண்றீங்க இந்த வயசுலயுமே?
அது ஒரே ஜாலி தான். கோவிலுக்கெல்லாம் போகும்போதே தனியா யாருமே போறதில்லை. அதுக்காக தான் கூட்டத்தோட ஜாலியா சாப்பாடு கட்டிண்டு அதை கட்டிண்டு எதுக்காக போறோம்னா அந்த ஜாலியா போற போது பகவான் அடாடா. அதனால இந்த பகவானை எப்பவும் எனக்கு நினைப்பில் இருக்கிறதுனால ஜாலியும் கூடவே இருக்கப்பா.
ஜாலி கூட வந்து என்ன என்னன்னு சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னா
ஆமாப்பா. நான் வந்து உங்களை வந்து என்ன கூப்பிடுவேன், நண்பா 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 முருகா முருகா.
நண்பா, ஐயோ நண்பா. காந்தர்வ குரல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த அந்த குரல் எல்லாருக்கும் அந்த கணீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குரல் தான் உங்களுக்குமே.
சரிம்மா.
நான் ஓகே வயசுக்கே வரல, நான் இவ்வளவு வருஷமா எப்படி வந்து அதை காப்பாத்திட்டு வரீங்க அந்த குரலை?
இல்லை இல்லை, அது வந்து எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அது காப்பாற்றிடும்.
அதுக்கு
எதுவுமே அதுக்காக பண்ணக்கூடாது. நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், இப்போ கொடுத்து வேணா பாருங்க.
இது என்ன இது எஸ்பிபி சார் இதுதான் சொல்லுவாங்க, கேட்டா டி எல் மகாராஜன் சார்னு சொல்றாங்க.
ஆமாம், ஏன் கண்ணு அது நம்மளால நம்ம காப்பாத்துறதுங்கிறது இருந்தா அப்ப எல்லாத்தையுமே காப்பாற்றலாமேப்பா.
இது எப்படி எது இப்படி உங்களால முடியுது?
எதுவும் நம்மளால காப்பாற்ற முடியாதப்பா. அவர் கொடுத்தது அவரே தான் காப்பாற்றணும். அவர் தான் காப்பாத்தின்னு இருக்கார், அவர் தான் காப்பாற்றுவார். என்னைக்கும் முருகனோட அருள்ல அவர் தான் காப்பாற்றுவார். அதனால நம்ம மெயின்டைன் பண்றது நாம் இதை அதெல்லாம் சும்மா சொல்ல வேண்டியதுதான். அதெல்லாம் என் நம்பிக்கை இல்லைப்பா, கிடையாது, கிடையவே கிடையாது.
இப்ப நம்ம தனியா எதுவும் பண்றது இல்லையா? ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா, இப்ப கொடுக்குறீங்களா ஐஸ்கிரீம்?
ஆ? போன வருஷம் ஜெயிலர்ல காவால பாட்டு மிகப்பெரிய ஹிட் இல்லைங்களா?
ஆமாப்பா ஆமாப்பா.
அவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுல. அது மாதிரி நான் சொன்ன தொண்ணூத்தொன்பது ரெண்டாயிரங்கள இருக்கும்போது சேதுல வந்து Kaana Karunguyilae அப்படி ஒரு அதாவது அது ஓடாத டீ கடை கிடையாது, ஓடாத வீடு கிடையாது, ஓடாத சேனல் கிடையாது. எப்படிப்பட்ட வரவேற்பு இருந்துச்சு அந்த டைம்ல அந்த பாடல் வந்தபோது உங்களுக்கு?
கண்ணு இளமையது போனால் அது திரும்பாது,
ஏ அடடடடா.
ஆ பழசுகளை திரும்பி அது பார்க்காது, சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், ஆசி எல்லாம் உங்களுக்கு கல்வி என்னும் செல்வம், காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே,
ஆஹா ஆஹா.
Kaana Karunguyilae கச்சேரிக்கு வரியா வரியா. கோவை கமலான்னா தெரியாது, Kaana Karunguyilae
ஆஹ்
என்ன அந்த பாட்டு அப்படி மக்களுக்கு அது போய் சேர்ந்துருக்கு. அதுக்கு காரணம் மக்கள் தான், அதுக்கும் மக்கள் தான் காரணம்.
ராஜா சார் எப்படி இந்த வாய்ப்பு எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க அந்த பாடல்ல?
அவருக்கு என்ன தோணித்தோ என்னமோ தெரியல, நான் பண்ணா ஒரு சமயம் நல்லா இருக்குமோ அப்படின்னு அவர் நினைச்சார் போல இருக்கு. அதனால என்னை கூப்பிட்டு அவர் கொடுத்துருக்கார். அது முருகனோட செயலில் அவருடைய மியூசிக்னால அது சிறந்திருக்குன்னு சொல்லணுமே ஒழிய அவருடைய மியூசிக் தானே நானா பாடியிருக்கேன் இல்லையா இல்லையாப்பா? அதனால எல்லாத்துக்கும் காரணம்.
ராஜா சார் மூலமா முருகர் பாட வச்சிருக்காரு நம்மள.
ஆமாப்பா முருகா, ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா
வந்தாச்சா நம்ம? இல்ல, ஆனா இப்ப அவரோட ரெக்கார்டிங்கா நீங்க பாடிருக்கீங்க, அவரோ அவருக்கு பாடல்லாம் பாடிருக்கீங்க.
ஆமாப்பா ஆமா. ம்,
எப்படி இருக்கும் பொதுவா இந்த பாடல் பாடும் போதும் பதிவு பாடல் பதிவு?
இந்த பாடல் ஆமாம், டைரக்டர் பாலா இருந்தார்.
ராஜா சாரும் இருந்தாங்க.
ஆமா, ராஜா சார் மெயினார், அவர் இல்லாத எதுவுமே எடுக்க முடியாது. அவர் இருந்து எடுத்தா தான் அது இத்தனை சிறப்புக்கு காரணம் அவர் இருந்து எடுத்ததுனால தான். பாலா முதல்ல பாட போற அன்னைக்கு அவர் பாலான்னே தெரியாது.
எனக்கு டைரக்டர், ஏம்மா டைரக்டரை பா பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. ஐயோ எனக்கு யாருன்னே தெரியாது அப்படி தெரியாது எனக்கு. அப்புறம் தான் இல்லை அவர் தான் டைரக்டர் பாலா இருக்காரே, அவர் தான் இப்போ உங்கள் பாட்டு. அப்புறம் தான் அவர் டைரக்டர் பாலான்னா அடா அடா இப்படி ஒரு பாலாவா. சேது படம் வாங்க வரவங்கெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்துட்டு போனி ஆகாம
அது ப்ரிவியூல நூறு நாள் நூறு ஷோ ஓடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க வாங்க.
ஆஹா அவ்வளோ அவ்வளோ பேர் பாலா. எனக்கு நான் உடனே அந்த கந்தசாமின்னு ப்ரொடியூசர் நான் சொன்னேன், படம் வந்து ரொம்ப டாப்பு, போனியாலே நீங்கள் நினைக்கவே கூடாது, இது இது மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆமாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு அது நான் சொல்லுவோம் சொன்னேன். திருப்பதிக்கு வேண்டிக்கங்க, மணி அடிக்கிறது, திருப்பதிக்கு வேண்டிக்கங்க பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி வேண்டிண்டார். அதுதான் காரணம் அந்த படம், பாட்டு படம், சேது படம் அவ்வளோ ஹிட்டான.
இப்போ எப்படி சேது படத்தை சொன்னோம், அதே மாதிரி வந்துட்டு முருகர் பாட்டு அறுபடை வீடும் வந்து நம்ம கே கேட்காத கோயில் முருகர் கோயில் கிடையாது.
ஆ முருகா
ஸோ அதுல இருந்தும் கொஞ்சம் சில வரிகள் எங்களுக்காக.
ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா, மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா, ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா, நெஞ்சார நான் நினைக்கும் பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா.
கொடுமுடினும் போது இப்ப அம்மா கேபிஎஸ் அம்மாவுடைய தலைமுறை அப்படின்னு வரும்போது தாய் வழி தந்தை வழியா உங்களுக்கு பாட்டி முறையா?
ஆமாப்பா, ஆமா ஆமா. நான் வந்து தந்தை வழி வருவேன்.
தந்தை வழி உறவுன்னு சொன்னீங்க இல்லையா, அது தூரத்துறவா இல்லைன்னா வந்து நேரடியாவே?
ஆமா ஆமா. தூரத்து உறவுன்னு சொல்ல முடியாது, ஒண்ணு விட்டு சித்தப்பா. ஆமா, கிட்டப்பா.
சரி சரி, கிட்டப்பா எங்க சித்தப்பா.
ஆமா ஆமாப்பா ஆமாப்பா.
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா.
கல்யாணம்னு பண்ணிக்கலையே ஒழிய கணவர் தான் அம்மாக்கு. அவர் உடனே, அவர் ரொம்ப சின்ன வயசுல கிட்டப்பா.
இருபத்தேழு இருபத்தேழு வயசுலயே காலமாயிட்டாங்க.
ஆமாப்பா, ஜாதி இரண்டோழியே வேறில்லை இல்லையாப்பா?
நல்லா அந்த காலத்துலயே உடைச்சிருக்காங்க அவங்க.
ஆமா, ஜாதி இரண்டோழி வேறு இல்லைப்பா. இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அவங்களுக்கு சந்ததி இல்லைங்கிற ஒரு க பேர் இப்போ இருக்கு. ஆனா அவங்க வந்து கிட்டப்பா ஊருக்கு போகும்போது அவங்க வயத்துல கருவில் கரு இருந்தது. அவர் ஊருக்கு போய் இந்த மாதிரி ஆயிட்டான்னு சொன்ன உடனே கரு கலைஞ்சு போச்சப்பா அந்த அதிர்ச்சியில.
அம்மா கேபிஎஸ் அம்மா வந்து ரொம்ப இளம் வயதுல, அவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல அவங்க வந்து அந்த மாதிரி கணவர் இழந்தது.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
ஆனா அதுக்கப்புறம் அவங்க மறுமணமே பண்ணிக்கல.
மறுமையே பண்ணிக்கல. ம்,
அவங்க இருந்த காலம் வரைக்குமே வந்து அவங்க அவங்க வந்து தனிமையா தான் இருந்தாங்க அவங்க.
அவங்க வந்து இந்த காலம் மாதிரி இல்லைப்பா. அந்த காலத்துல உண்மையான காதல். கணவன் இறந்ததுக்கு அப்புறம் தேசபக்தியில இறங்கிட்டா, விடுதலைக்கா இறங்கிட்டா. அதனால வேற நாட்டமே அவளுக்கு போகல. அதனால இந்த காந்தியை பத்தி நம்ம விடுதலைக்காக காந்தியோடு சேர்ந்து விடுதலை போராட்டத்துல இறங்கிட்டாலே ஒழிய அவளுக்கு வேற நாட்டமே போல, வேற கல்யாணங்கிற எண்ணமே கிடையாது. அப்படியே தெய்வமா அப்படியே சுவாமியாரா இருந்து அப்படியே வாழ்ந்துட்டா.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
அவங்களோட கேபிஎஸ் அம்மாவோட இன்டராக்ட் பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கா? பேசினதெல்லாம்?
ஆமாப்பா, பழனியில ஒரு தடவை கச்சேரி, ஆடி கிருத்திகை பழனியில கச்சேரி நடந்துட்டு இருக்கு. நான் பாடிட்டு இருந்தேன் பழனியில ஆடி கிருத்திகை. அம்மா தரிசனம் பண்றதுக்காக வந்துட்டு இருக்கா கீழேந்து. முருகா என்பதும் உனைத்தானோ, யானை முகத்தோன் உந்தனின் மூத்தவனோ பாரோர் முருகா என்பதும். இந்த பாட்டை பாடிட்டு இருக்கேன். ஏன்பா நான் தான் வந்துட்டேனே, ரெக்கார்டை நிறுத்தேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க.
ஆஹா ஆஹா,
அதான் முதல் சந்திப்புல கோயம்புத்தூர்லேருந்து வந்து ஒரு குழந்தை பாடிட்டு இருக்குப்பா அப்படின்னு. அப்படியா, சரி விடுன்னு நடைய கட்டி கிடுகிடுன்னு வந்து மேலே வந்து மேலே வந்து உட்காந்து, நான் எனக்கு அப்புறம் வரிசையில் நீ கொடுத்துட்டியாப்பா முருகா அப்படின்னு சொல்லி என் நம்ம மேடையில உட்காந்து,
உங்களோடய அமர்ந்துட்டாங்களா?
ஆமா என்னோட அமர்ந்து, வெந்நீர் அணிந்ததென்ன அம்மா, வேலை பிடித்ததென்ன, ஆமா கண் மூடி நின்றதென்ன, காவி உடுத்ததென்ன, வெந்நீர் அணிந்தது என்ன.
சேர்ந்தே பாடுறீங்களா? ஆஹா வா.
ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த நாள்லாம்.
கேபிஎஸ் அம்மாவோட பாடல்கள் நிறைய இருக்கு. அதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடித்த பாடல் ஏதாவது?
வாழ்க்கை என்றும் ஓடும் துடுப்புகள் இல்லாத படகு, அலைகள் அடிக்கின்ற திசையெல்லாம் போகும், தீமையை தடுப்பவர் இல்லாத வாழும் அந்த படகின் நிலை போல ஆகும், அந்த படகின் நிலை போல ஆகும், வாழ்க்கை என்னும் ஓடும்.
நீங்க எவ்வளவு பக்தி பாடல்கள் பாடிருப்பீங்க இவ்வளவு வருஷத்துல?
முருகா முருகா, நான் பக்தி பாடல் வந்து ஒரு எட்நூறு கேசட்டு போல கொடுத்துருக்கேன்ப்பா, சீடி பாடியிருக்கேன்ப்பா.
ஆப்பா பா. மேடை கச்சேரிகள் எவ்வளவு மேடை கச்சேரிகள் பண்ணிருப்பீங்க?
மேடை கச்சேரி நேற்று வரைக்கும் இன்ன வரைக்கும் ஏதோ இன்னைக்கு சிவராத்திரி சாயந்தரம் இருக்கு. முருகா முருகா மேடை, ஆமாம் முருகா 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 முருகா.
அது தினசரி நம்ம பண்றது, அதனால அது ஆயிரத்துக்கும் மேற்பட்டு இருக்கும். அது
இன்னும் ஆயிரத்தை தாண்டி ஏழு வயசுலேருந்து போகாத ஊரும் பாடாத கோயிலும் கோயில். இப்போ என்ன ஒரு பெரிய பெருமைன்னாப்பா, காசையும் கொடுத்து பகவான் வான்னு சொல்கிறான் பாருங்க.
நீங்க ஏழு வயசுலயே கத்துக்கணும்ன்றது எப்படி அது நடந்தது உங்க வீட்டுல?
ஆமாப்பா, கர்நாடக இசை நான் இருபது வருஷம் படிச்சிருக்கேன்ப்பா.
ஏழு வயசுல
படிப்பே வராது, பாட்டுதான்.
எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நாம ஐயோ சொல்லவே கூடாது, ஆமா சொல்லக்கூடாத அளவுக்கு.
சொல்ல மாட்டீங்க, சொல்லக்கூடாத அளவுக்கு படிச்சிருக்கேன்.
அவர் சொன்னாரு, நம்ம ஸ்கூல்ல ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டா அப்படின்னு கேட்டாங்களே, யாரு?
பிரியங்காக்கு
ஆ பிரியங்கா. பிரியங்கா சொல்றா, பிரியங்கா குட்டி என்ன சொல்றா, நீங்க ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு.
சொல்லவே இல்லையே.
எங்க இருந்து சொல்றது, ஸ்கூலுக்கு போனா தானே சொல்றது. முருகா முருகா ஸ்கூலு
நம்ம படிச்சுட்டு தானே இருந்திருக்கிறோம். நம்ம இசை ஸ்கூல்ல படிச்சுட்டு தானே இருந்திருக்கிறோம் நம்ம.
அதுவா இசை இசைப்பள்ளி தான் இருந்தாலும் இசைப்பள்ளியில பாடுறதை படிக்கிறதுக்கு என்ன எழுத்துன்னு தெரியணும்.
ஆமால, இசைப்பள்ளி. ஆமா, அதுக்கா அந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோம்ல.
முருகா அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் அந்த அளவுக்கு தான். அதுக்கு மேல ஏதாவது பேசினா மாட்டு மாட்ட வேண்டியதான்.
மாட்டோம் மாட்டோம் மாட்டோம். நம்ம அந்த டாபிக்லயே போயிட வேண்டாம் நம்ம.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா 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 கரெக்ட்.
இப்ப நீங்க இப்பனா உங்களுக்கு மறக்க முடியாத வ- ஒரு நினைவுகள்லாம் இப்ப கேபிஎஸ் அம்மாவோட நீங்க, ஏன்னா இப்ப கச்சேரியில ஒன்னா பாடிருக்கின்றது ஒரு ஒரு- ஒரு அரிய ஒரு விஷயம் தான் நடந்தது.
ஆமாப்பா ஆமாப்பா
அதை தாண்டி மறக்க முடியாத நினைவுகள் எதை சொல்லுவீங்க அவங்களோட இருந்தது அவங்க மறையிற வரைக்கும் காலகட்டத்துல?
ஆமாப்பா மறக்க முடியாத ஒரு ஆமாம். அவங்க சென்னையில் இருக்கிற போது இங்கே பைரவி ஃபிலிம்ஸ் ஆழ்வார்பேட்டையில் தான் வீடு அம்மாக்கு. அப்போ வந்து எனக்கு இங்கே க கச்சேரி வந்து நம்ம பிராட்வேல கச்சேரி.
ம் ம்.
அப்போ நான் வந்திருக்கேன்னு சொன்னேன். அதுக்கு வந்து அப்படியா எத்தனை மணிக்கு ஒன்று கச்சேரி இன்னைக்கு அப்படின்னு கேட்டாங்க. இதான் இந்த மாதிரி கச்சேரின்னு நிகழ்ச்சி தொடர்ந்து இப்போ நாளைக்கு இன்னைக்கு சிவராத்திரி சாயந்தரம் அதுபோல் நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னா நானும் இன்னைக்கு வரேன். மறக்க முடியாத நிகழ்ச்சி.
ஆஹா.
பேர் அவ பேரே போடலை, என் பேர் போடாட்டா என்ன, உன் கட்சியில் நான் பாடுறேன், எனக்கு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரெண்டு ரெண்டு பேரும் பாடுவோம் அப்படின்னு வந்து பண்ணா.
அப்படி வந்து பாடினாங்களா?
அதே மாதிரி அம்மா மாதிரி நான் நிறைய நடிச்சிருக்கேன். அது யார் படமாக தான் இருக்கட்டும், நான் ஔவையாராக தான் வருவேன். நீங்கள் எந்த படம் வேணா சமூகமாக எடுத்துக்கோங்க.
இதுக்காக
ஆனால் ஏன் அதில் நம்ம வடிவேலோட அந்த புறமகிழ வரும் அண்ணனடை சின்ன இடை கன்னியர்கள் கண்ணுமிழும் தென்னவா ஏ மன்னவா மன்னவா.
இம்சை அரசு.
ஏ கழுவி என்ன ஒரு காமெடி சீன்.
ஆமா ஆமா ஆமா, இம்சை அரசன்ல
இம்சை அரசன் பேரே அதுதான், இம்சை அரசன்.
இம்சை அரசன்.
அதனால அதுல வந்து நம்ம ஔவையார் எதுல வந்தாலும் ஔவையாராத்தான் வரத்துக்கு மனசு.
எப்படி உங்க ரெண்டு பேருக்குமான காம்பினேஷன் இப்ப நம்ம ஏன்னா பொற்காலம் கூட பார்த்திருக்கோம், ஊனம் ஊனம்லயும் உங்களுடைய வாய்ஸ் வச்சுதான் தேவா சார் குரல்ல, ஆனா வடிவேலு அண்ணன் வருவாங்க.
ஆ ஆமாப்பா, சரிப்பா, சரி சரி சரி, ஆமாம் ஆமாம் ஆமாப்பா ஆமாப்பா ஆமாம்
கோவில் படத்துலயுமே சேர்ந்தே பாடியிருப்பீங்க இம்சை அரசன். எப்படி இந்த இந்த பாடல் அவரோட காம்பினேஷன் தொடர்ந்து நிறைய பண்ணிருக்கீங்க அவரோட?
ஆமாப்பா ஆமாப்பா. அந்த ஆமாம் கோயில் படம், ஆமாம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கோவில் படத்தை கூட சொல்லலாம், ஏன்னா சிம்புவும் பாடியிருப்பாரு, வடிவேலு அண்ணனும் பாடியிருப்பாங்க, நீங்களும் பாடியிருப்பீங்க.
எல்லாரும் ஒன்றா சந்திச்சு ஒரே
ஒன்னா நடந்த ரெக்கார்டிங் அது எல்லாம்
இல்லை வடிவேல் மட்டும் வந்தார்.
கூட இருந்தாரு.
ஆமா, ஜாதி விட்டு சாமி விட்டு மனசை மட்டும் வாக்கு, அதானப்பா உண்மை.
அதுவும் ஒரு கோவில்ல இருந்து அந்த ஒரு பாடல் ஆரம்பிச்சு இன்னும் சில பாடல்கள் கேட்கணும்னு தோணுது.
ஆ சரி. ஆ ஏ ஊரை விட்டு உறவை விட்டு ஜாதி விட்டு சாமி விட்டு மனசை மட்டும் பாக்குமடா காதல், நல்ல மனசை மட்டும் பாக்குமடா காதல்.
வா,
ஏய் காதல் பண்ண திமிரு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா, கள்ளத்தனமா காதல பண்ணு ஊரறிய கல்யாணம் பண்ணு.
ஆஹா, நிறைய இருக்கு. ஆஹா ஆஹா. மகாநடிகன் படத்துல அல்வா நாயகனே அதோடைய ஆரம்பத்துல நீங்க அவரை வர்ணிச்சேன்னா சத்யராஜ் சாருக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய விஷயங்கள் அதுல.
ஆமா சரிம்மா, ஆமா கிட்டப்பா, ஆமா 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 ஆஹா கரெக்டு கரெக்டு
அதுல கிட்டப்பாலாம் வரும் இல்லையா, எட்டப்பா கிட்டப்பா, லொல்லு நாயகனு, ஜொல்லு சக்கரவர்த்தி, இந்த மாதிரி இல்ல. அந்த பாடல் அது ஒரு கேட்கும் போது ஒரு பக்திமயம். ஆனா அதுல அதுல வச்சிருக்கிற வார்த்தைகள் வரிகள்லாம்
சரி. ஆமா, பாசப்பழத்தை விழுந்து அந்த ஜெயில இருந்து வரும்போது கவுண்டமணி ஆமாப்பா ஆஹா அப்படிம்பார். அது கபாலின்னா கபாலி, காக்கி சட்டையை சமாளி, சத்யராஜ் படம்.
கபாலி. ஆமா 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 ஆமா.
ஆமா, சத்யராஜ் கோயம்புத்தூர்ல நாங்களாம் பக்கத்துல தான்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி சே அப்ப சின்ன வயசுல தெரியுமா உங்களுக்கு?
நான் ரொம்ப சின்ன வயசு அப்போ எங்க அண்ணனோட ரொம்ப ஃப்ரெண்ட் அவர் சத்யராஜ்.
அப்படியா?
அவரை பத்தி சொல்லணும்னா,
எப்படி லைக் அப்ப சின்ன வயசுல நீங்க எல்லாம் பேசி பழகிருக்கீங்க சத்யராஜ் சாரோட?
ஆமா ஆமா ஆமா, எங்க வீட்டு பக்கமே கோயம்புத்தூர்ல.
ஓ,
நான் கோவை கமலா தானே.
அது அது என்ன அது பேர்லயே இருக்கே.
ஆமா, கோவை கமலா, முருகா முருகா. அதனால வந்து கோவை கமலான்னு பேரு. ஆனா நான் பிறந்தது நாகப்பட்டினம். ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் குழந்தையில கோயம்புத்தூருக்கு எங்க அப்பா அழைச்சிட்டு வந்துட்டார்.
இப்ப கவுண்டமணி அண்ணனோட ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, டி வாசு சாரோடைய படம் பொண்ணு வீட்டுக்காரன்.
சரிப்பா, நடிச்சிருக்கேன்ப்பா. ஆமா,
இப்ப நிறைய பேருக்கு அந்த காமெடி இப்ப டக்குன்னு இப்ப நம்ம பேசுனதுக்கு அப்புறம் தீபா போது நீங்களான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவாங்க அதை இல்லையா?
சரிம்மா சரிம்மா. அது
இப்ப விசித்ரா மேம் வந்துட்டு அவங்களோட அப்பா அம்மாவை வந்து இடிச்ச புலி செல்வராஜ் சார் நீங்களும் பண்ணிருப்பீங்க, வேற லுக்ல இருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது எப்படி நடந்தது அந்த படம்?
ஆமா, வேற லுக்கு கரெக்ட். அந்த லுக்கு எப்படின்னாக்கன்னு, நீங்க இந்த மாதிரி ஒரு வேஷம் நீங்க பண்ணணும், நான் பாடியிருந்தேன், நீங்க இதை பண்ணணும்னாங்க. நீங்க பண்ணுவீங்களா தெரியலன்னாங்க. நீங்க வேற கலைஞரப்பா, கவுன் போட்டு.
ஆங்கிலோ இந்தியனா?
ஆமா ஆமா, சரிம்மா.
எங்க அப்பா வந்து விஸ்கி குடிக்குது, எங்க அம்மா ஒயின் குடிக்குது.
ஆமா, பீர் குடிக்குது. ஆமா ஆமா ஆமா,
எப்படி? ஏன்னா எல்லாருமே ஒரு மாதிரி அவங்க ரொம்ப பர்ஃபெக்டா நடிக்கக்கூடிய நடிகர்கள். கவுண்டர் அண்ணனை பத்தி சொல்லவே வேண்டாம்.
கண்டிப்பா. பெரிய பெரிய நடிகர், உண்மையா.
சோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அவங்களோட நடிச்சது?
அவங்களோட நடிக்கும்போது அவங்க நம்ம சுசித்ரா அந்த கவுண்டமணிலாம் சொன்னாங்க, என்ன நீ முதல் முதல் நடிக்கிறேன்னு பொய் சொல்லாத அப்படின்னாங்க.
அது
ஐயோ அப்படி இந்த இந்த இல்லை இல்லை அந்த அந்த வேஷம் அந்த வேஷம் அப்படின்னாங்க.
அதான் முதல் படமா நடிச்சது இல்ல? அது அந்த வேஷத்துல அதான் கேட்டேன்.
இந்த வேஷத்துலேயும் பரவாயில்லையே அப்படின்னாங்க. எல்லாம் நீங்களா இருக்கிறதுனால தான், வேற என்ன முடியும், உங்களோட சேர்ந்து பூவோட சேர்ந்து நாறு மணக்குது.
நீங்க முதல் முதல்ல பண்ண திரைப்பாடல்லாம் என்ன படம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது தேவா சாருக்கு நீங்க ராமராஜன் சார் படத்துக்கு பாடிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி பாடிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நான் தான் படம் இருந்துச்சா?
எம்எஸ்வி சாருக்கு நிறைய பாடியிருக்கேன்.
எம்எஸ்வி சாருக்கு பாடிருப்பீங்க இல்லையா?
ஆமாப்பா, சரிதாக்கா பாடியிருக்கேன்.
கரெக்ட்.
யாமிருக்க பயமென்னு குன்ற கூடி கொண்ட வேலா சங்கரன் பாலா கருமையா, பன்னிரண்டு கண்ணால் பாருமையா, பாடுகளை சொன்னால் திருமையா. அதுலயே இன்னொரு முருகன் பாட்டு கூட, பழனியில பால் மணக்கும் பெருவிழா, பார்ப்புகழும் தைப்பூச திருவிழா, வேல் வேல் வெற்றி வேல், அந்த அந்த பாட்டு பாடியிருக்கேன்.
பா பாடகியா உங்களை நடிகையே தெரியும், உங்களுடைய பர்சனல் சைடு எங்களுக்கு தெரியாது.
சரிப்பா.
உங்களுடைய குடும்பம், உங்களை உங்களோட வாரிசுகள் பத்தி சொல்லலாம்.
ஆமாப்பா ஆமாப்பா. அதாவதுப்பா, என்னுடைய கணவர் சுப்பிரமணியம்னு பேரு. சாதாரணமாக பொண்டாட்டி சமைச்சு சாப்பிட்றது, அதை வந்து ரசிக்கிறது ஒன்றும் அதிசயம் இல்லை. பொண்டாட்டி எங்க பாட வச்சு நூறு பேர் கைதட்டி ஒரே பெ பெருமையா பேசி அதை பார்த்து ஒரு கணவன் மகிழ்வான்னா அவன் தான் கணவன். அதுக்காகத்தான் கல்யாணமே பண்ணார். சொந்த மாமா பையனை தான் கல்யாணம் பண்ணார்.
ஆ
ஆனா முன்ன பின்ன பார்த்ததில்லை.
ஓ,
கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கே நான் வரல. எங்க அப்பா அவன் நிச்சயதார்த்தத்துக்கு அழைச்சிடுவான்னு சொன்னார். எங்க அப்பா சொல்லிட்டார், எங்களுக்கு அதெல்லாம் நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் பொண்ணை அழைச்சின்னு வர வழக்கம் இல்லைப்பா, கல்யாணத்துல தான் பார்க்குறோம்.
கல்யாணத்துல தான் பாக்குறீங்களா ரெண்டு பேருமே? அப்ப கண்டதும் காதல் இதுதானா? கல்யாணம்
ஆமா, இப்ப நம்முடைய என் கணவர் இல்லை. எனக்கு வாரிசு ஸ்ரீதேவின்னு எனக்கு மகள். நமக்கு உறுதுணையா இருந்து எல்லாம் பண்றது என் மகள் ஸ்ரீதேவி தான். அவள் பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கா, பாடவும் செய்வள்.
கமல் சார் எப்படி வந்து ஸ்ருதிஹாசன் வந்து உங்ககிட்ட ட்ரெயின் பண்ண அனுப்புனாரு கமல் சார்?
ஆமாப்பா, ஆ ஆமா ஆமாப்பா, நீ அம்மாட்ட தான் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து கூட ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம்.
இல்ல நீங்க உங்ககிட்ட தான் போகணும்னு சொல்லி ஏதாவது காரணம் இருந்ததா?
ஸ்ருதிஹாசனும் இந்த சங்கமம்னு நடக்கிற போது ஸ்ருதிஹாசனோட ஒரு நம்ம நிகழ்ச்சியில் ஸ்ருதிஹாசனும் பாடியிருக்கா.
ஓ சூப்பர்.
பாட்டு நம்ம கமலஹாசனுக்கு சங்கீதத்தில் ஞானம் உண்டு.
அவர் ஆமா, அவர் முறையா கத்துக்கிட்டவராச்சே அவரு.
ஆ சாமானியம் இல்லைப்பா.
சுதா கோங்கரா அவங்கள இயக்குனரா தான் நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்
நாங்கெல்லாம் வந்து அவங்கள சூரரை போற்று, இறுதி சுற்று படங்கள் பார்த்தா மணிரத்னம் சார் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிருக்காங்க தெரியும்.
ஆமாம் அப்பா, ஆமாப்பா
பாடகி இது மாதிரி இசையை கத்துக்கிட்டாங்கன்றது ஒரு புது விஷயம்.
ஆமாம். இசையை வந்து ரொம்ப அநியாயமா
எந்த எதனால இங்க வந்தாங்க? அது எந்த காலகட்டம் ஞாபகம் இருக்கா? எப்ப
இப்போ ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி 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 இறுதி சுற்றுக்கு முன்னாடி கண்ணு பாட்டுன்னா பைத்தியம் அவளுக்கு.
இறுதி சுற்று பண்றதுக்கு முன்னாடி வந்து உங்க இசையை கத்துக்கிட்டாங்க வந்துட்டு?
உடனே எத்தனை வேலை இருந்தாலும் அம்மா நீங்கள் என்னைக்கு எப்போ சொல்றீங்களோ வந்துடுறேன் அப்படின்னு. யாருக்கு எதுனாலன்னா அந்த பாட்டு மேலே இருக்கிற ஆர்வம் ஒழிய கோவை கமலாக்கா இல்லை, பாட்டு மேலே இருக்கிற ஆர்வம்ப்பா.
ஆஹா, பாட்டு நிறைய பேர் சொல்லி தராங்க, ஏன் கோவை கமலா கிட்ட வந்து கத்துக்கிட்டோம்?
ஆறுப்பா முருகா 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 இருக்கேன்ப்பா.
நீங்க அதுக்கப்புறம் தொடர்புல இருக்கீங்களா இன்னும் அவங்களோட? அப்படியா?
ஆமாப்பா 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 ஆமா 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 ஆமா
ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸோடய இருக்கீங்களா? ஸ்ருதிஹாசனோடையுமே நீங்க அது சந்தோஷமான லைஃபை லீட் பண்றேன்னா இந்த தலைமுறை வந்துட்டு நிறைய விஷயங்களை செதறி இருக்கிறோம், கவனச்சிதறல் நிறைய இருக்கு.
ம் ஆமா கண்டிப்பா கண்டிப்பா
இதை ஃபாலோ பண்ணாலே ஒரு ஹாப்பியான லைஃபை வாழலாம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா. கருத்து வேற்றுமைனா என்ன? முதல்ல நல்லது தானே. ஆம்படியான் பொண்டாட்டிக்கு சொல்றதும், பொண்டாட்டி ஆம்படியானுக்கு சொல்றதும், குழந்தைகள் அப்பாவுக்கு சொல்றதும், அப்பா அம்மா கே குழந்தைகள் கேட்கறது. இப்போ ஃபோனை வச்சுக்காத அப்படின்னா உடனே கோவப்பட்டா முடியுமா? எதுக்காக சொல்றாங்க, யாருக்காக சொல்றாங்க? ஃபோனை வச்சுக்கோ, வேலையெல்லாம் முடி, படிப்பெல்லாம் முடி, வச்சுக்கோ. அந்த காலத்துல பத்து குழந்தை பதினஞ்சு குழந்தை, இந்த கருத்து வேற்றுமை இருந்தா முடியுமா? எந்த இடத்துல கருத்து வேற்றுமை? Take it easy, take it easy பாலிசின்னு சும்மாவா சொன்னான்?
Take it easy policy, அவ்வளவு.
அப்பவே எல்லாம் சொல்லியிருக்கான், அழகழகா சொல்லியிருக்கான். டேக் it easy, கோபத்தை தள்ளி வை. என்னப்பா ஒரு பொறுமையை கையாளு கண்ணா.
கரெக்டுவா கரெக்டுவா.
கோபம் யாருக்கு வந்தாலுமே, இப்போ நீங்களா இருந்தாலும் நானா யாரா இருந்தாலும் பொறுமையை கையாளணும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒசர்றோமோ அப்ப தணிஞ்சு கீழே பாதாளத்துக்கு போயிடணும். அப்பா எல்லாரும் ஜாலியா இருக்கணும்னு எப்பவும் நான் வேண்டிக்கிறேன்.
ரொம்ப நன்றிமா,
முருகா முருகா முருகா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிப்பா.